வணக்கம். என் பேர் தமயந்தி. நான் இங்கே தொண்டையார்பேட்டில் தான் இருக்கேன். முதல் முதல் தாத்தா கோயில் வந்து ஆண்டி மூலியமாக தான் தெரியும். எனக்கு போன வருஷத்துலலாம் வந்து நான் வந்து ரொம்ப குடும்ப கஷ்டத்தில் ஒரு மாதிரி ஒரு பிரச்சனையில் இருந்தேன். தாத்தா கோவிலுக்கு நான் HDFC பேங்க்குக்கு தான் வந்தேன். அங்கே செவரில் தாத்தாவோட ஃபோட்டோ இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நான் தாத்தா பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வர முடியல, வர சூழ்நிலையும் இல்லை. அவரோட பிரசாதமாச்சும் வந்து வாங்கிக்கோன்றலாம் சொல்லியிருக்காங்க. அது கூட என்னால் பண்ண முடியல. ஆனால் ஒரு நாள் ரொம்ப மனசு கஷ்டத்தோடு நான் HDFC bank கிட்ட வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு நான் வரேன். சரி வா போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு நான் வரேன். தாத்தா உன்னை எப்படி கும்பிடணுன்னு கூட எனக்கு தெரியாது, நான் இங்கே வந்திருக்கேன் அப்படி சொல்லிட்டு ஒரு மன விரக்தியோடு தான் நான் அவரை சுற்றிட்டு நான் வரேன். வந்துட்டு அந்த வாசலில் ஒரு படம் இருக்குது, அந்த படத்துக்கிட்ட நிற்கிறேன். என்னை ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டு நின்னேன். நான் நின்றுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். மறு வாரம் வந்து நான் குடும்பத்தோட இந்த கோவிலுக்கு வந்தேன். அது நான் எதிர்பாராத ஒரு விஷயம். என் கணவர் 2 குழந்தைகளோட நான் இந்த கோவிலுக்கு வந்தேன். அது ரொம்ப ரொம்ப எதிர்பாராத ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அடுத்து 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 நான் இங்கே வர வர நான் இது வரைக்கும் தாத்தா கிட்டே எந்த பிரார்த்தனையுமே நான் வச்சது கிடையாது. நான் வருவேன், மனசார அவரை நினைப்பேன், நான் கிளம்பிடுவேன். ஆனால் என்னோட தேவைகள் எல்லாமே வந்து தாத்தா ஒரு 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 இதுவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது பண்ணிட்டு இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கேன்னா அது தாத்தாவோட அருளால் மட்டும்தான்.
எங்கள் அப்பா வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டார். அவர் இந்த மாதிரி ஒரு தாத்தா கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து திடீர்னு பைக் எடுத்துகிட்டு வந்து போய் பார்த்தாரு. அப்போ வெளியவே நின்றுட்டு எதார்த்தமாக தாத்தாவே வந்து கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அவர் வந்து வெளியே நிற்கும் போது வாப்பா உள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவர் திருப்பி பைக் எடுத்துகிட்டு வந்துட்டார். வந்துட்டு எங்கள் அம்மாவை கூப்பிட்டுட்டு வந்தப்போ இந்த மாதிரி ஒரு தாத்தா கோயில் இருக்குது அப்படின்னு உள்ளே வந்து பார்த்துட்டு, அப்போ உள்ளே வந்து பார்த்துட்டு தாத்தாவை பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நாள் திருப்பி திருப்பி பழக ஆரம்பிச்சிச்சு. இங்கே வரணும் அப்படின்னு, தாத்தா கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நாங்கள் தினமும் வர ஆரம்பித்தோம். வர ஆரம்பித்ததுக்கப்புறமா வந்து தாத்தா கூடயே அப்படியே ஐக்கியமாக ஆக ஆரம்பித்தோம். அப்படியே ஐக்கியமாக இங்கே இருக்க இங்கே சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு அவருக்கு செஞ்சால் நம்ம வந்து நம்ம பாவம் தீருமோ அப்படின்னு ஒரு இது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் உண்மையாலுமே மனசு வந்து கொஞ்சம் கஷ்டம் மனசில் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு இன்னும் கிடைக்கல. அவர் நம்பணும் நம்மளை, நமக்கு கிடைக்கணும். வந்தவனே கத்துறோன்னு நான் சொல்ல முடியாது. அவர் நான் வரணும், அவர் நினைக்கணும் நம்ம நல்லவங்க அப்படின்னு தோணணும் அவருக்கு. அந்த அளவுக்கு அவர் உள்ளமாக நம்ம ஏசிக்கும் போது அவர் வந்து நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து தாத்தா வந்து நினைக்கணும். அப்போ தான் கிடைக்கும். நிறைய பேர் வந்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து எனக்கு கோயிலுக்கு போனால் எதுவுமே கிடைக்கல அப்படின்றாங்க. தாத்தா நினச்சாதான் கிடைக்கும். சும்மா வந்து சும்மா கையெடுத்து கும்பிட்டா போனாலும் கிடைக்காது. அது நம்ம உண்மைப்பா மனசால் எப்பவுமே நினச்சி இவரை கிடச்சோடனே போயிடக்கூடாது. அது எப்பவுமே வந்து நம்ம வந்து இவருக்கு கொடுத்தாரு அப்படின்னு அந்த மனசில் வந்து வச்சிருந்து அடிக்கடிக்கு வரணும். எங்கள் அப்பா அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் தினைக்கும் வந்துட்டுருக்கோம். எங்கள் அப்பா கிடைக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு வந்துட்டுருக்கோம். கொடுப்பாருன்னு நம்புகிறோம். நன்றி.
என் பேர் சுகந்தி. நான் சோலையப்பன் ஸ்ட்ரீட்லேருந்து வரேன்.
எனக்கும் உடல் சார்ந்த பிரச்சனை இருந்தது. எங்கெங்கேயோ பார்த்தோம். 1 லட்சம் கிட்ட எங்கள் வீட்டுக்காரர் எனக்காக செலவு பண்ணார்.
என்னம்மா சொன்னீங்க?
எங்கே போயும் தீராதது தாத்தா கோயில் வந்தோடனே தீர்ந்தது. நான் ஒரு ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்படி இருந்தும் எனக்கு ஒரு சில இது நடந்தது. தாத்தா தான் எனக்கு சரி பண்ணார். அதேமாதிரி என் பொண்ணு படிப்புக்கும் அவர் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இதை வந்து நான் மறக்கவே மாட்டேன். இது போல் பல அற்புதங்களை எல்லாருக்கும் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much.
நான் ஸ்ரீமத் வேங்கடசுப்பானந்த சுவாமிகள் ஜீவசமாதி மடத்திலிருந்து பேசுகிறேன். என் பேர் டில்லிராம். நான் இந்த மடத்தினுடைய தலைவர். இந்த மடம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பழைய வண்ணாரப்பேட்டை நம்பர் 31 கோதண்டராமன் தெருவில் இருக்குது. இது தாத்தா ஸ்ரீமத் வேங்கடசுப்பானந்த சுவாமிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஓம் சத் திருத்துரி இந்திரபீடம் கரபாத்திர சுவாமிகள் பரம்பரையிலும் ஈசூர் சச்சிதானந்த சாமிகள் மரபில் வந்த ஸ்ரீமத் வேங்கடசுப்பானந்த சுவாமிகள். இவர்கிட்ட எல்லாமே வந்து பிரார்த்தனைகள் தான். இவர்கிட்ட பரிகாரம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. பிரார்த்தனையாக சுவாமிகிட்ட எது வேண்டிக்கினாலும் இங்கே நடக்கும். நீங்கள் வைக்கிற பிரார்த்தனை உள்ளம் உருகி வேண்டுங்க. நம்ம குடும்பத்தில் ஒருவராக தாத்தாவை நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் நிறைவேறிடும். சுவாமிக்கு எதனா செஞ்சால் தான் சுவாமி செய்வாரானா இல்லை. சாமிக்கு ஒன்லி பிரார்த்தனைகள் தான். நீங்கள் நிற்கும் போதே சாமிக்கு தெரியும் இவங்க எதுக்கு வந்திருக்கிறாங்க, ஏன் வந்திருக்கிறாங்க அப்படின்னு. சாமி ஸ்கேன் பண்ணி உங்களை ஃபுல் உங்களுடைய ஸ்கேன் பண்ணிவிடுவார் சாமி. அதை நீங்கள் விசேஷ காலங்கள்லாம் கேட்குறாங்க நிறைய பேர். சாமிக்கு 7 நாட்களும் விசேஷமான நாட்கள் தான். இந்த வியாழக்கிழமை குரு நாள்ன்றதுனால இந்த மடத்தில் வந்து அபிஷேகங்கள் நடத்துவோம். இந்த ஒரு 8 மணிக்கு குரு ஓரையில் ஒரு ஆரத்தி இருக்கும். அதனால் கொஞ்சம் கூட்டங்கள் வியாழக்கிழமை அதிகமாக வர்றதுனால அது ஸ்பெஷல் நாள்னு நினச்சிக்கிறாங்க. இல்லை, எப்படி பார்த்தாலும் சித்தர்மார்களுக்கு வியாழக்கிழமை உகந்த நாள்ன்றதுனால இந்த தாத்தாக்கும் கூட்டங்கள் அதிகமாக வருது. சாமிக்கு வந்து விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் இந்த மாதிரி நாட்களில் விசேஷ பூஜைலாம் இங்கே பண்ணுவோம். ரொம்ப விசேஷம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஐப்பசியில் வர பூரட்டாதி. இப்போ வர 11/11 சாமிக்கு வந்து குரு பூஜை. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமி இங்கே ஜலஜீவ சமாதி 18/10/1896 இங்கே இருக்கிற கிணத்துக்குள்ளே இறங்கி சாமி ஜலமுக்தி அடைஞ்சிட்டார். சாமிக்கிட்ட இந்த பிரார்த்தனை தான் வைக்கணும்னா இல்லை, எது வேணால் சாமிக்கிட்ட நீங்கள் பிரார்த்தனையாக வைக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வைக்கிற பிரார்த்தனை கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இதில் மாற்றம் ஒன்றும் இல்லை. சாமிக்கிட்ட இப்போ நம்ம வேறு இன்னொரு வீட்டில் போய் உக்காந்துக்கிட்டு சாமி இந்த வீடு எனக்கு கிடைக்குமானா கிடைக்காது. ஸோ உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். மாம்பழம்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது. அதை சுவைக்க சுவைக்க தான் அதோடைய சுவை நம்ம நாக்கில் சுவை தெரியும். அதுபோல் தான் சாமி. நீங்கள் வாங்க. இங்கே மதியத்தில் வந்து இங்கே 12:30 மணிக்கு ஒரு நெய்வேத்தியம் பண்ணி ஒரு விருந்து ஒன்று நடக்கும் சுவாமிக்கு. அது அன்னதானம்னு சொல்லக்கூடாது, விருந்துன்னே சொல்லலாம், வடை பாயசத்தோட. அது கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க, அது இங்கே மருந்து. அதனால தான் அவ்வளோ பேரும் இங்கே வெயிட் பண்ணி சாமிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அது விருந்துன்னு நினைக்காதீங்க, அது மருந்து. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. இங்கே வந்து பார்க்கும்போது தெரியும், இது வந்து யாராக இருந்தாலும் லைனில் நின்று சாமியுடைய பிரசாதத்தை சாப்பிட்டு போவாங்க. நீங்களும் வாங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க. காலையில் 7 மணிக்கு நட திறந்தால் 2 மணி வரைக்கும் இருக்கும். திருப்பி மாலையில் 4 மணிக்கு திறந்து 8:30 வரைக்கும் இருக்கும். கண்டிப்பாக வாங்க, சாமியை வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கு முன்னே பௌர்ணமி அமாவாசையில் இங்கே இரவு தங்க சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ தற்போதைய இருக்கிற சூழ்நிலையில் இரவு தங்குறதெல்லாம் இல்லை. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. நான் இது வரைக்கும் எந்த மீடியாவுக்கும் இந்த பேட்டியை கொடுத்தது கிடையாது. நிறைய பேர் வந்து திரும்பி போயிடுறாங்க. அதனால் பௌர்ணமி அமாவாசை தினத்துலேயும் இதே நாட்களில் பூஜை நடக்கும். ஆனால் இரவு 8:30க்கு அதை நடைய மூடிடுவோம். மிக்க நன்றி. வாங்க, சுவாமியுடைய அருள் பெறுக.